கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்குள் புகுந்து விபத்தை ஏற்படுத்தியதில் ஏழு பேர் காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று தன்னுடைய அலுவலகத்தில் கிறிஸ்மஸ் விருந்தை நடத்துகின்றார். இன்று இரவு முதல் ஆரம்பிக்க இருக்கும் சீரற்ற காலநிலைமை தொடர்பாக மேலதிக விவரங்கள் வெளியாகியுள்ளன. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்குள் புகுந்ததன் காரணமாக ஏற்பட்ட விபத்தில் குழந்தை ஒருவர் உட்பட ஏழு பேர் காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் எங்கு நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கிளஸ்டர்ஷியா பகுதியில் இருக்கின்ற சோட்பெரி என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு கிறிஸ்மஸ் மார்க்கெட்ல நேற்று ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி அளவில் நடந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஒரு எண்பது வயதுடைய முதியவர் ஒருவர் கார்ல வந்து காரை பார்க் பண்ணி போட்டு கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு போறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார். அப்போ காரை வந்து பார்க் பண்ணிக்குள்ள வந்து அவர் கண்ட்ரோலை இழந்து அவரால் சரியான முறையில் பார்க் பண்ண முடியலை. கார் வந்து கட்டுப்பாட்டை இழந்து வேகமாக போனதன் காரணமாக அது கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு வந்திருந்த ஏனையவர்கள் மீது மோதி ஒரு குழந்தை ஒருவர் உட்பட ஏழு பேர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பிட்ட கிறிஸ்மஸ் மார்க்கெட் உடனடியாக மூடப்பட்டது. போலீசாரும் ஆம்புலன்ஸ் பிரிவினரும் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டார்கள். ஆம்புலன்ஸ் பிரிவினர் உடனடியாக காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சைகளை வழங்கி அவர்களை மருத்துவமனைகளிலே சேர்ப்பித்திருக்கின்றார்கள். இந்த விபத்து சம்பந்தமாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அண்மை காலமாக முதியவர்களால் ஏற்படுத்தப்படுகின்ற விபத்துக்கள் மற்றும் உயிரிழப்புகள் காரணமாக டிவிஎல்ஏ முதியவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் புதிய மாற்றங்களை அண்மையில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதே போன்றதொரு விபத்து நேற்று லண்டனிலும் நடைபெற்றிருக்கின்றது. அந்த விபத்து என்று சொன்னால், நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு முப்பது மணி அளவில் சவுத் கென்சிங்டன் பகுதியில் இருக்கின்ற போல் என்று சொல்லப்படுற ஒரு பிரபலமான பேக்கரி, உங்களுக்கு தெரியும், போல் பேக்கரி. அந்த பேக்கரிக்குள்ள ஒரு கார் ஒன்று புகுந்ததில் அதில் நின்று கொண்டிருந்த ஒரு வாடிக்கையாளர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை வேளை என்பதால் பெருமளவு மக்கள் அந்த இடத்தில் இருந்திருக்கவில்லை. ஒரே ஒரு வாடிக்கையாளர் மட்டுமே அந்த போல் பேக்கரியில் நின்று கொண்டிருக்கின்றார். அவர் மீது அந்த கார் மோதியதில் அவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த போல் பேக்கரியினுடைய முன்பக்கம் கடுமையான சேதங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றது. இந்த விபத்தை ஏற்படுத்திய கார் சாரதி போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மீது தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அத்துடன் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நபருக்கு உயிர் ஆபத்துகள் ஏதும் இல்லை என மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
இன்று டிசம்பர் மாதம் இரண்டாம் திகதி திங்கட்கிழமை இரவு தொடக்கம் இடம்பெற இருக்கின்ற மோசமான காலநிலை பற்றிய மேலதிக விவரங்கள் கிடைத்துள்ளன. இது சம்பந்தமான விரிவான செய்திகளை நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதாவது வடக்கு இங்கிலாந்து, வடக்கு வேல்ஸ் மற்றும் ஸ்காட்லாந்தினுடைய பல பகுதிகளில் இன்று இரவு முதல் இன்று திங்கட்கிழமை இரவு தொடக்கம் வெப்பநிலை குறைய இருக்கின்றது, மோசமான காலநிலைமை நிலவ இருக்கின்றது. அதாவது நேற்றைய செய்தியில் சொல்லியிருந்தோம், மைனஸ் ஏழு பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை குறைவடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன என்றும், இவை ஸ்காட்லாந்தினுடைய கிராமப்புறங்களில், ரூரல் ஏரியாக்களில் இந்த வெப்பநிலை நிலவும் எனவும் நேற்றைய செய்திகளில் சொல்லியிருந்தோம். அது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் கிடைத்திருக்கின்றன. அதாவது குறிப்பிட்ட இந்த பகுதிகளில், ஸ்காட்லாந்தினுடைய குறிப்பிட்ட இந்த கிராம பகுதிகளில் மைனஸ் பத்து பாகை செல்சியஸ் வரை மைனஸ் பத்து பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை குறைவடையும் என இப்பொழுது வந்திருக்கின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே நேற்றைய நாளுடன் ஒப்பிடும்போது இன்றைய நாள் பகல் பொழுதில் குளிர் ஆரம்பித்திருந்தது. எனவே இன்று இரவு தொடக்கம் புதன்கிழமை இரவு வரை கடுமையான குளிர் இங்கிலாந்தினுடைய பல பகுதிகளிலும் நிலவும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய புதிய ஆலோசகர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இன்று திங்கட்கிழமை டிசம்பர் மாதம் இரண்டாம் திகதி இந்த அறிவிப்பை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அதாவது கேபினட் செக்ரட்டரி எனப்படும் அமைச்சரவை செயலாளர் என்கின்ற இந்த பதவிக்கு இந்த புதியவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா சர் கிறிஸ் வோல்மோட் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர்தான் இன்று நியமிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே சர் கிறிஸ் வோமோட் அவர்கள் அமைச்சரவை செயலாளராக பதவி வகிக்கின்ற அதே வேளையில் பிரதமருடைய முக்கியமான ஆலோசகராகவும் பதவி வகிப்பார். அத்துடன் பிரித்தானியாவில் இந்த பதவி ஒரு உயர்ந்த பதவியாக சொல்லப்படுகிறது. அதாவது most senior civil servant, most senior civil servant என்கின்ற அடிப்படையில் இவருடைய பதவி இருக்கும் என சொல்லப்படுகின்றது. இவ்வளவு காலமும் இந்த பதவியை வகிச்சதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா சைமன் கேஸ் என்று சொல்லப்படுற ஒரு ஆள் தான் அந்த பதவியில் இருந்திருக்கிறார். இருந்த போதிலும் கூட அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உடல்நல கோளாறு காரணமாக இப்பொழுது புதியவர் நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று திங்கட்கிழமை இரவு பிரதமர் அலுவலகத்தில், அதாவது இலக்கம் பத்து டவுனிங் ஸ்ட்ரீட்டில் அமைந்திருக்கின்ற பிரதமர் அலுவலகத்தில் கிறிஸ்துமஸ் விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கின்றார். இந்த கிறிஸ்துமஸ் விருந்தில் வந்து பிரதமருடன் கலந்து கொள்ள இருப்பவர்கள் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா இராணுவத்தினர், போலீசார் மற்றும் என்எச்எஸ்ஸில் வேலை செய்பவர்கள் மற்றும் தீயணைப்பு படை வீரர்கள் போன்ற அத்தியாவசிய பணிகளில் ஈடுபட்டிருப்பவர்களை அழைத்து இந்த கிறிஸ்துமஸ் விருந்தை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று இரவு நடத்துகின்றார். அத்துடன் கிறிஸ்துமஸ் லைட்டையும் இன்று அவர் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்க இருக்கின்றார். இந்த விருந்துக்கு கலந்து கொள்ள இருக்கின்ற விருந்தினர்களுக்கு முதலில் ஹாட் சாக்லேட் வழங்கப்படும் எனவும் மின் ஸ்பைஸ் வழங்கப்படும் எனவும் சொல்லப்படுகின்றது.
அதனைத் தொடர்ந்து என்ஹெச்எஸ்ஸில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் கிறிஸ்மஸ் கரோல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற கிறிஸ்மஸ் கீதங்களை இசைக்க இருக்கின்றார்கள். இந்த முறை வந்து கிறிஸ்மஸ் கீதங்களை இசைப்பதற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற என்ஹெச்எஸ் ஊழியர்கள் எங்கிருந்து என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பிரிவினர் வந்து லியூஷம் பகுதியில் இருந்தும் இன்னும் ஒரு பகுதியினர் வந்து கிரீனிச் பகுதியில் இருந்தும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களுடைய கிறிஸ்மஸ் கரோல்ஸ் பாடல்களுடன் சேர்த்து இன்றைய கிறிஸ்மஸ் இரவு விருந்து நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சவுத் வேல்ஸ் பகுதியில் வீதியில் ஏற்பட்ட பாரிய குழி காரணமாக பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இந்த பாரிய குழி இன்று காலை அந்த பகுதியில், அதாவது மக்கள் குடியிருப்பு பகுதியில் திடீரென வீதியில் ஏற்பட்டதன் காரணமாக ஆறு மீட்டர் ஆழத்துக்கு இந்த குழி இருந்ததாகவும் இந்த குழியினுடைய அடிப்பகுதியில் சாக்கடை நீர் செல்வதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே வீதியில் திடீரென ஏற்பட்ட இந்த பாரிய குழி அந்த பகுதி மக்களிடையே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பிட்ட இந்த வீதி இப்பொழுது பொதுமக்களினுடைய பாவனைக்காக மூடப்பட்டுள்ளது. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்தவர்கள் பற்றிய தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வந்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அடுத்து வந்த பதினைந்து நாட்களிலும் எவருமே வந்து சேர்ந்திருக்கவில்லை. எனவே பதினைந்து நாட்கள் இடைவெளியின் பின்னர் இப்பொழுது நேற்று டிசம்பர் மாதம் முதலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டு படகுகளில் நூற்றி இருபத்தி இரண்டு பேர் பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இந்த எண்ணிக்கையுடன் சேர்க்கின்ற போது ஜூலை மாதம் நான்காம் தேதி லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் இதுவரை இருபதாயிரம் பேர் பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.